இதுவும் ஒரு ஜோடி கிடாரி தான். எப்படி இருக்குது பாருங்க கிடாரி, வேறு லெவலில் இருக்குது ஜம்முன்னு. மழை வர மாதிரி மறுபடியும் மூடி வச்சுங்க. என்ன பண்ணணும்னு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக கிளம்பிடணுங்க. மழை வந்துச்சுன்னா அவன் போக முடியாது, அந்த மாதிரி இருக்குது. Super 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 super. இல்லைண்ணா பல்லு வச்சு ப்ரோ
ரெண்டு பல்.
சூப்பராக இருக்குங்க ஜோடி. எவ்வளோ நான் சொல்லிடுறீங்க?
விலை 65 சொல்கிறோம்.
சரி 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 சரி, 65ங்க. அண்ணா நீங்கள் வியாபாரி தானே அண்ணா?
வியாபாரி தான். பசலி
எந்த ஊர்னா? பசலி கோட்டை. அண்ணா நம்பர் சொல்லுண்ணா உங்களுக்கு.
நம்பர் சொல்கிறேன்.
8072910422 22.
8072910422. உங்கள் பேர் என்ன?
குமார்.
குமார். அண்ணா வந்து அதான் மந்தையிறது, இந்த மாதிரி வளர்ப்பு, இந்த கிடாரிங்க, கண்ணுங்க எல்லாமே வந்து பசலி குட்டை தான் அண்ணன்.
எல்லா மாடும் கிடைக்கும். மந்தேரத்தில் கூட இருக்குது.
குமார் தானே அண்ணா? குமார் பசலி குட்டிங்க. ஆல்ரெடி வேல் கவுண்டர் அண்ணன் ஒருத்தர் இருப்பார். அண்ணன் ஒரு அப்பா தானா? ஓ, அவர் சன்னு தாங்க. அவர் நம்ம வேல் கவுண்டர் அண்ணா இருக்காருல்ல, அவருடைய சன்னு தான். ஸோ பார்த்தீங்கன்னா அவர் நம்பர் கொடுத்துருக்காப்ப வேணுன்றவங்க வந்து இந்த மாதிரி கிடாரிங்க எல்லாமே மந்தையறது கூட வச்சுருக்காங்க. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேண்ணா, நன்றி, thanks. ஆ சரிண்ணா சரிண்ணா. ஆ சொல்லுவாங்களா அது?
அது நம்மளுக்கு தான்.
ஸோ இங்கே ஒன்று இருக்குது பாருங்க. இதுவும் ஒரு குமார் அண்ணன் தான். நம்ம வேல் கவுண்டர் இருக்கார், அவரோட மாடு தாங்க இதெல்லாம். காளைங்க ரெண்டு ஏற்காளைங்க ஜோடி. சாமி இது எத்தனை பல்லு சாமி? இன்னும் பல்லு போடல. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? 1 லட்ச ரூபா சொல்லியிருக்கீங்க. ஓஹோ, 1 லட்ச ரூபா வந்து சொல்லியிருக்காங்களாம். 90, 95 இந்த மாதிரி ரேஞ்சு வந்தால் முடிஞ்சிடுங்க. ஏற்காளைங்க ஜம்முன்னு இருக்குதுங்க. அவர் தான் நம்ம வேல் கவுண்டர் அண்ணாவோட மாடு தான். அவருடைய சன்னு தான் இது. அவரும் மாட்டு வியாபாரம் பண்ணிகிட்ருக்காரு. அவரு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறாப்புல இப்போது. அதனால் அவங்க சன்னு வந்து கொஞ்சம் வியாபாரம் பண்ணிகிட்ருக்காரு. அவர் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஜோடி எப்படி இருக்குது, நல்லா தரமான காளைங்க. இன்னும் பல்லே வைக்கலைங்க. 1 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க ரேட்டு. இருந்தாலும் முன்ன பின்ன வாங்கிக்கலாங்க.